பாண்டியன் ஸ்டோர் தொடரில் இன்று நாம் காணப்போவது தப்பே செய்யாததை போல் தொடரும் தங்கமயில், கோபத்தில் கொந்தளிக்கும் சரவணன். தங்கமயில் சரவணன் இடையே நடைபெறும் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க கோமதி. இரண்டு பேர்கிட்டையும் பேசுகிறாங்க. சரவணனை உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நாங்கள் சரி பண்ணி வைக்கிறோம், மனசுக்குள்ளவே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சரவணன்ட்ட சொல்கிறாங்க. எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோமா, இதுக்கு மேலே எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்காது அப்படின்ட்டு சரவணன் சொல்கிறாரு. தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க, மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன், இதுக்கு மேலே நாங்கள் பிரச்சனை பண்ண மாட்டோம் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. பிறகு தொடர்ந்து வலியுறுத்தி கேட்கவே தங்கமயில் சொல்கிறாங்க, என்கிட்ட மட்டுமே கோபத்தை காட்டிக்கிட்டு இருந்த மாமா எங்கள் கடைக்கு வந்த எங்கள் அப்பாவையும் திட்டி அனுப்பிச்சிட்டாரு, எங்கள் கோபத்து மேலேயும் வன்மத்தை காட்டுறாரு அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. கோபத்தோடு எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு இருக்கும் சரவணன் ஒரு கட்டத்துக்கு மேலே கோபத்தை பொறுக்க முடியாமல் கொதிச்சு எழுறான். உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவள் வாய் திறந்தா பொய் தான் சொல்லுவா, எல்லாத்தையும் என் மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்கிறேன், நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களாம் என்ன ஆவீங்கன்னே தெரியாது அப்படின்னு கோபமாக பேசுகிறாரு சரவணன். இதை கேட்குற வீட்டில் உள்ள எல்லாரும் கதிர் உள்பட, அண்ணா நீ இப்படி கோவப்பட மாட்டே, எதுக்கு கோவப்படுற அப்படின்ட்டு கதிர் சொல்கிறான். உனக்கு ஒன்றும் தெரியாத கம்முனு இரு அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். பிறகு அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அழுகுறாரு. எல்லாத்தையும் நான் மனசில் போட்டு புழுங்கிட்டு இருக்கிறேன், நடந்த விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க அப்படின்னு கண்ணீரை விட்டு அழுகுறாரு. பிறகு எல்லாரும் ஆறுதல் சொல்கிறாங்க சரவணனுக்கு, என்னத்தான் நடந்துச்சு சொல்லு அப்படின்னு. சரவணன் எல்லா உண்மையும் எங்கே சொல்லிட போகிறாரோ என்ற பயத்தில் இருக்கிற தங்கமயிலே, இதுக்கு மேல் நாங்கள் சண்டைலாம் போட்டுக்க மாட்டோம், சமாதானமாக இருக்கிறோம் அப்படின்னு சரவணங்கிட்ட சமாதானம் பேச வராங்க. கோபத்தில் இருக்கிற சரவணன் தள்ளி விடுறாரு, திட்டுறாரு. அங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. ஏண்டா பொம்பளை பிள்ளையை இப்படி கையை நீட்டுற அப்படின்னு பாண்டியன் சரவணங்கிட்ட கோவப்படுறாரு. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவ வாயை திறந்தா பொய் தான் சொல்லுவா, இவை உண்மையை பேச மாட்டா அப்படின்னு உண்மை தெரிஞ்சாக்கா நான் கோவப்படுறதை விட நீங்கள் பல மடங்கு கோவப்படுவீங்க. ஆக்ரோஷமாக பேசும் சரவணனிடம் பாண்டியன் அப்படி என்னத்தான் நடந்துச்சு சொல்லுண்டா அப்படின்னு கேட்குறாரு. நான் அது என்னோடவே இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன்.